Hello friends, welcome to Fisha's kitchen. இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு ரெசிபீஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா kitchen countertop deep cleaning பண்ணி கிட்டத்தட்ட 1 வீக் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தங்காட்டி சரி ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். டைம் வந்து ஒரு 11 சம்திங் இருக்கும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கையோட ஃபுல்லாக அடுப்பு அப்புறம் கவுண்டர் டாப் இது எல்லாத்தையும் டீப் க்ளீனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லன்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ரெசிபீஸ் பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சாதம், மட்டன் பெப்பர் கிரேவி மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப ஈஸி, ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது, ரொம்ப easy, at the same time ரொம்ப டேஸ்டியும் கூட. ஸோ கண்டிப்பாக ரெண்டு ரெசிபீஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு ஃபுல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம நான்வெஜ் பண்ணுறதாலும் சரி வெஜ் பண்ணுறதா இருந்தாலும் சரி ஓரளவு கொஞ்சம் க்ளீனிங் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக நெய். நெய் வந்து ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வந்து நான் சேர்த்துக்கல, ஒரு 1/4 ஸ்பூன் கூட இருக்காது, கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தேன். ஸோ சேர்த்துட்டு இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மசாலாஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம சாட்டை பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், 2 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும், அந்தளவு நம்ம வதக்கிக்கணும். பிரியாணி இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவு நம்ம வதக்கிக்க போகிறோம். வதக்கிட்டு இதுக்கு வந்து நம்ம மல்லித்தழை சேர்க்க போகிறது கிடையாது. புதினா மட்டும் நம்ம கொஞ்சமாக, ரொம்ப ஜாஸ்தி கிடையாது, ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் சீரா சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு 2 டம்ளர் நான் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் வந்து 1.5 டம்ளர் இருந்தது, அரை டம்ளர் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். ஸோ கரெக்டாக 2 டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம வந்து அரிசி சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சீரக சம்பா அரிசி இருக்குல்லையா, அதை ஊற வச்சிடணும். ஸோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு மேலாக வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வதக்கக்கூடாது. இந்த மாதிரி மேலாக ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு விசிலுக்கு விட்டுறலாம். இது விசில் வர டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மட்டனுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்துட்டு தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி நான் வந்து தேங்காய் சேர்த்துருந்தேன். தேங்காய் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏலக்காய், சாரி 3 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு தான் நான் வந்து காரத்துக்கு இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு பார்த்திங்க அப்படின்னா சோம்பு. இந்த ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் கம்மியாக வந்து கசகசா சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு குக்கரில் மட்டனை நல்லா ஒரு 2லேருந்து 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம விசில் விட போகிறோம். விசில் விட்டதுக்கப்புறம் தான் நம்ம கிரேவி வந்து பண்ண போகிறோம். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருந்தேன். மட்டன் மூழ்கிற அளவு தண்ணி விட்டு நம்ம விசில் விட போகிறோம். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சூப் தனியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூடி போட்டு நம்ம விசில் விட்டுறலாம். இங்கே இந்த கிளைமேட்டுக்கு மட்டன் வந்து எப்படியும் ஒரு 10 விசிலாவது விடணும், அப்போ தான் வந்து வேகும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா உதிரி உதிரியாக, அடியும் பிடிக்கல, அதே சேம் டைம் கொலையும் இல்லை, நல்ல பதத்தில் சூப்பராக இருந்தது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்டியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருந்தது ரெசிபி. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நான்வெஜ்ஜுக்கு முக்கால்வாசி நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். ஸோ நல்லெண்ணெய் விட்டுட்டு இது ஹீட் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே மட்டன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தனால இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஓட பச்சை வாசனை போகிற அளவு நம்ம வதக்கிக்க போகிறோம். இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துட்டு அதையும் வந்து தக்காளி வதங்கணும் நல்லா. வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுத்ததை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு நம்ம சேர்த்துட்டு தக்காளியை வந்து நம்ம வதங்க வைக்க போகிறோம்.
ஏற்கனவே மஞ்சத்தூள் நிறைய சேர்த்துருக்கனால சும்மா கொஞ்சமாக மட்டும் சேர்த்தா போதும், ஜாஸ்தி வேணாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பை வந்து இப்போயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது மூடி போட்டு நம்ம அந்த தக்காளி வதங்குற அளவு நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்து ஓரளவு வதங்கிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மசாலா பேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நல்லா திக் பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதையும் சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். இது கூட பார்த்திங்கன்னா மிக்சியை இது பண்ணி அந்த தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து கிரேவியாக வைக்க போகிறோம் அப்படின்றனால நம்மளுக்கு தண்ணி ஜாஸ்தி தேவைப்படாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மட்டனை வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சூப்போடு சேர்த்து தான் நம்ம வந்து இதை வந்து சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம மட்டன் அதை வந்து நம்ம சேர்த்துட போகிறோம். பார்த்திங்கன்னா தண்ணியோடு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா நம்ம கொதிக்க விடணும். நம்மளுக்கு தெரியும் இல்லையா அந்த கிரேவி பதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு எடுத்து பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான மட்டன் பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு ரெசிபியுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா Fisha's kitchen அப்படின்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thank you, bye.